முத்து நான் தப்பே பண்ணல மீனான்னு சொன்னதும் மீனா அந்த இதை நம்பி வேகமாக போய் இதை நம்ம கண்டிப்பாக அந்த வீடு எங்கே எடுத்தது அங்கே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. ஒயின் ஷாப் உள்ளே போகிறாங்க. அங்கே யூடியூபர் ஒருத்தர் வந்து கொலாயடியில் சண்டை போட்டவங்கள தான் பெண்மணியை பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து ஒயின் ஷாப்பில் நிற்கிறாங்கன்னு சொன்னதும் என் புருஷனை நான் காப்பாற்றுறதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி அந்த யூடியூபருக்கு ஒரு அறை கொடுத்து அந்த பையனை வார்ன் பண்ணி அனுப்பி விட்றாங்க. ஐயா எப்படியாவது இந்த வீடியோ காட்டுங்க ஐயா, உங்கள் பொண்ணாக என்ன நினச்சி இதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லியும் வேகமாக கூட்டு போப்பா அந்த பொண்ணு அப்படின்னது போய் வீடியோ பார்க்குறாங்க. அண்ணா இந்த இது மட்டும் எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்க, இங்கே பாருங்கண்ணே ஒருத்தன் வேணுன்னே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், இவன் தான் எங்கள் வீட்டுக்காரை மாற்றி விட்ருக்கான் அப்படின்னு சொன்னதும் மீனாக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருது. வேகமாக முத்துவை பார்க்க போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸு ரவி பேசிட்டு இருக்கும்போது வேகமாக போய் மீனா அழுதுகிட்டே போய் முத்துவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுறாங்க. ரவி வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. ரொம்ப மீனா வருத்தத்தோட முத்துவை பார்க்குறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சிருச்சுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.